வணக்கம் தோழிகளே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பாதவலி, கை கால் வலி, முட்டு வலி, உடல்ல தேங்கி இருக்கிற கெட்ட நீர், நீரிழிவு, இரத்த சுத்தமின்மை, அஜீரண கோளாறு, வாயு தொல்லை, ஹார்மோன் இம்பேலன்ஸ், பிசிஓடி, தைராய்டுன்னு எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
கல்யாணத்துக்கோ ரிசப்ஷனுக்கோ இல்ல பார்ட்டிக்கோ இந்தியாக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் ஜுவல்லரிய ரெண்டலுக்கு வாங்கிக்க முடியும். அதுவும் 2 வாரத்துக்கு. தேவை இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸை தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பொருட்களை வச்சே நம்ம பண்ணிடலாம். அதுதான் மல்லி, சீரகம், பெருஞ்சீரகம். முத நாள் நைட்டு ஒரு டம்ளர்ல ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையுமே நம்ம போட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் மார்னிங் தான் நம்ம குடிக்க போகிறோம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், இதை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த தண்ணியை குடிக்கிறது மூலமாக கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சு நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்க செய்யுது. அதே மாதிரி மல்லியில riboflavin, vitamin A, niacin, carotene, folic அமிலம், விட்டமின் கே, கால்சியம்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கிறதுனால எலும்புகளின் ஆரோக்கியத்துல முக்கிய பங்கு வகிக்குது. இதுல நிறையவே ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் பலப்படுத்துது. இந்த சீரகத்தோட யூசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துது, மாதவிடாய் பிரச்சனையை சரிப்படுத்துது, பாலூட்டும் தாய்மார்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெறுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. நீரிழிவு மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. இரத்த சோகைக்கும் இது ஏற்ற மருந்தா செயல்படுது. அதே மாதிரி பெருஞ்சீரகத்துல பொட்டாசியம் அளவு அதிகமா இருக்கிறதுனால இரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பை கட்டுப்படுத்த உதவுது. அதே மாதிரி இரத்த ஓட்டத்தில் உள்ள ஆக்சிஜனை சமநிலைப்படுத்தவும் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தவும் இது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அதே மாதிரி இரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்கும் கண் பார்வையை மேம்படுத்துவதற்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதை வடிகட்டிட்டு காலையில் எம்டி ஸ்டமக்கில் ஒரு 5 நாள் தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டு வரணும். அதுக்கு மேலே இதை வந்து குடிக்க வேண்டாம். இதில் எதுவுமே மிக்ஸ் பண்ணவும் வேண்டாம். இதை வந்து எல்லாருமே குடிக்கலாம். ரெகுலராக நீங்கள் ஏதாவது டேப்லெட் எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட டாக்டரோட ஆலோசனைப்படி இதை நீங்கள் குடிச்சிக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம கேஎம்எஸ் ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.